உங்கள் அனைவரோடு மகிழ்ச்சியை பகிர்ந்தோடு வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வதில் நான் திகழ்ந்த மகிழ்ச்சி அளிக்கின்றேன் பெருமை அளிக்கின்றேன் சார்பாகவும் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேலி கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சார்பாகவும் உங்கள் ஐந்திருக்கும் என்னுடைய இனிமையான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நீங்க ஆயிரக்கணக்காக கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியில இருக்கீங்க எங்கு பார்த்தாலும்

아, 네, 그럼. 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 아, 네, 그럼.

உண்மைகளை கழிச்சு வெறுப்பை பரவ முடியாது அதனாலதான் அவர்கள் தொடர்ந்து பொய்யே நம்பி கொயில் மட்டுமேட்டு இருப்பாங்க காலையில மீடியாவில் வரைக்கும் அவங்களுக்கு அதே ஒரு பெரிய கடமையா செய்வாங்க மனத்தை வச்சு அரசியல் காரியம் என்பவர்கள் மட்டும்தான் வெறுமை பரப்ப என்று நாம் அரசும் ஆனா இன்னைக்கு உயர் பரப்பு உயர் பொறவு உள்ளாங்க சமீபத்துல ஒரு நீதிபதி கூட மதப்பெருப்பு கருத்துக்களை புதுதையில் பேசியதை நாம பார்த்தோம் அலகாபாத் உயர் நீதிமன்ற நீதிபதி ஒருவர் சமீபத்தில் ஒரு பேச்சில் பேசும்போது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பெரும் கருத்துக்களை அங்க பேசுறாங்க இப்படிப்பட்ட ஒரு நீதிபதி அந்த பொறுப்பு இருக்கணுமா அந்த பதவியில் இருக்கணுமா அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு நீதிபதி போது எப்படி இந்த நீதிமன்றத்துல நியாயம் கிடைக்கும் அதனால அந்த நீதிபதியை பதவியிலிருந்து நீக்கணும்னு பாராளுமன்றத்துல கடந்த பதிமூணாம் தேதி மாநிலங்களவையில ஒரு எம்பிகள் ஒரு தீர்மானம் கூறுவாங்க மிக மூத்த வழக்கறிஞர் திரு கபில் சிபல் காங்கிரஸ் எம்பிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக எழுந்து போட்டோம் ஆனா அதிமுக உறுப்பினர்கள் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவாக கையெழுத்து போடவில்லை அரசியலமைப்புக்கு எதிரான கருத்துக்கள் பேசுகிற ஒரு நீதிபதியை பதவியை பெற்று நீக்கும் தீர்மானத்தை கூட ஆதரிக்கும் தொழிற்சல் அதிமுகவுக்கு இல்லை அந்த அளவுக்கு அவங்க பாஜகவுடைய அழிஞ்சராக தான் இருக்காங்களுடைய எல்லாம் ஒன்றிய அரசு பாஜக அரசு கொண்டு வர ஒரே நாடு ஒரே தேர்வு கெடுத்தும் அதிமுக ஆதரவு கொடுத்திருக்க வெள்ளி வயசுல தான் பாஜக இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க தவிர உள்ளுக்குள்ள உண்மையாகவே இப்போ அதிமுக பாஜக கள்ள கூட்டணி தொடர்ந்து தான் இருக்கு அதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் அதற்கு மேலே இன்னொரு அதிமுகிறது நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் கூட ஒன்றிய பாஜக அரசியோ அவங்களை கண்டிப்பாக வலியுறுத்தியோ ஒரு தீர்மானம் கூட கொள்ளும் இப்படிப்பட்ட அதிமுகவை கூட இன்னும் ஓரிப்பு சிறுவாக நினைப்புகள் இன்னும் தம்பி நாடுகளே நினைக்கும் போதுதான் எனக்கு கவலையாக இருக்கின்றது இதெல்லாம் பார்க்கும்போது நம்முடைய புத்தன்மை கலைஞர் அவர்கள் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க அவருடைய வார்த்தை தான் பழைய இலக்கியத்துல இரண்டு விதமான இரங்கல் ஷேட் இரங்கல் பற்றி ஒரு பாதை சொல்லியிருக்கிறார் வரக்கூடிய இருக்கக்கூடிய காளிதாசனால் எழுதப்பட்ட சாவுதலன் அதுல ஒரு நிலங்களை பற்றி அவர் சொல்கிறார் ஒரு ஊர்ல கடுமையான வறட்சி ஒரு சொட்டு கையில கூட இல்லை இலங்கை எல்லாம் வெடித்து போயிருக்கின்றன அந்த நிலையில பாம்பு ஒன்று புரிந்து வருகையில் வெயில் ரொம்ப கடுமையாக அந்த தலை ரொம்ப சூடாக இருக்கிறதுனால பாம்பாக தலை அவர் வர முடியல அதனால அந்த பாம்பு சங்கே தலையும் உடம்பையும் தூங்கிட்டு வெது பாடம் மட்டும் வச்சுக்கிட்டு வெதுவோ தயர்ந்து வந்துட்டே இருக்கு கடத்த பாதம் வந்து அந்த பாம்பு நின்று பொழுது அந்த பாம்புடைய தலை மற்றும் உடம்போட நிழல் தவையப்படுது அந்த நேழை பார்த்த ஒரு தவலை அந்த நிழல வந்து நின்று கொண்டிருக்கிறது பாம்பு கீழே குறிந்து பார்க்காம இருப்பதால் தவறைக்கு இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா பாம்பு கீழே பார்த்துச்சுன்னா தவறையோட நிலவரம் அடுத்து இன்னொருமானும் கடக்கப்படுகிறது அப்பொழுது தாய்மார் நின்று கொண்டு அதனுடைய நெல் ஒரு பக்கம் பொழுது தாய்மார்தான் வச்சு இந்த குட்டி பொழுது எங்களுடைய நெல் நின்றுகோ அப்படின்னு ஓய்வு எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு அந்த தாய்மாரன் சொல்லுது கொருங்க ஆன் கலமையை வந்து கொட்டிமா இழைக்க கொடுத்தது அந்த தாயமாள் இப்போது இரண்டு நிணங்களைப் பற்றி உங்கள்கிட்ட சொல்லிருக்கிறாரு இது நான் முதல்ல சொல்ற பாம்பு நிண்ணருக்கும் கலமையை போடலாம் ஒரு சிலர் அதிமுகவே மக்கள் தான் அந்த பார்வையை கொஞ்சம் கீழே குடிஞ்சு பார்த்துட்டா அவையுடைய கலையை முடிஞ்சு போகும் ஆனால் தீபும் கலவை நீங்கள் நம்புவது தாயம்மா கிழங்க குட்டிமா இளை போல அப்படின்னா நீங்க தூங்க கலவை